Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடலுக்கு வலு சேர்க்கும் காலை நேர சூரிய ஒளி பற்றி வாங்க பார்க்கலாம். விடியற் காலையிலேயே எழுந்து வெளியே சென்று இயற்கையான சூழ்நிலையில் சிறிது நேரத்தை செலவிடுவது பெண்களுக்கு சிரமமான காரியம்தான். இருந்தாலும் காலை நேர சூரிய ஒளி உடலில் படுமாறு குறைந்தது 20 நிமிடங்களாவது இருக்க வேண்டும். இது உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. காலை நேர சூரிய ஒளி உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு நேர்மறையான மாற்றங்களை உண்டாக்கும். காலை நேர சூரிய ஒளி உடலில் படுவதன் மூலம் விட்டமின் டி சத்து இயற்கையான முறையில் உடலுக்கு கிடைக்கும். இதன் உதவியால் உடல் தேவையான அளவு கால்சியம் சத்தை பெற்று எலும்புகளை வலுவாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். விட்டமின் டி இதய நோய்கள், இரத்த அழுத்தம் மற்றும் நுரையீரல் சார்ந்த நோய்களில் இருந்து நம்மை பாதுகாக்கும். சூரிய ஒளி உடலில் படும்போது மனநிலையை நிதானமாகவும் அமைதியாகவும் மாற்ற உதவி செய்யும் செரடோனின் ஹார்மோன் போதுமான அளவு சுரக்கும். காலை நேர சூரிய ஒளி உடலில் படுமாறு தினமும் 30 நிமிடங்கள் வேகமான நடைபயிற்சி செய்வதன் மூலம் உடல் எடை வெகுவாக குறையும். காலை நேர சூரிய ஒளி உடலில் படுமாறு இருப்பவர்களுக்கு தூக்கத்திற்கு காரணமான மெலடோனின் ஹார்மோன் சீராக சுரக்கும். இதன் மூலம் இரவு நேரத்தில் ஆழ்ந்த நிம்மதியான தூக்கத்தை பெற முடியும். காலையில் இயற்கையான சூரிய ஒளியில் நேரம் செலவிடுபவர்களுக்கு சர்க்கேடியன் ரிதம் எனப்படும் உயிர் கடிகாரம் சீராக செயல்படும். அதாவது உள் உறுப்புகள் அனைத்தும் சரியான நேரத்தில் தங்களுடைய வேலைகளை சீராக செய்யும். இயற்கையான சூரிய ஒளி மனநிலையை நேர்மறையாக மாற்றும் சக்தி கொண்டது. இதன் மூலம் மகிழ்ச்சிக்கு காரணமான என்டோர்பின் ஹார்மோன் சுரப்பு அதிகரிக்கும். இது நாள் முழுவதும் உங்களை உற்சாகத்தோடு இயங்கச் செய்யும். தினமும் காலையில் வெளியே சென்று சூரிய ஒளியில் நிற்க முடியாதவர்கள் வாரத்தில் 3 நாளாவது இருக்க முயற்சி செய்யுங்கள். இதற்காக குறிப்பிட்ட நாட்களையும் நேரத்தையுமே ஒதுக்கி அதை தவறாமலும் பின்பற்றுங்கள். இதற்காக முந்தைய நாளின் இரவிலேயே தேவையான திட்டமிடுதல்களை செய்துவிடுங்கள். கடிகாரத்தில் அலாரம் வைப்பது, அடுத்த நாள் அதிகாலையில் வெளியே செல்லும் போது அணிய வேண்டிய உடைகளை எடுத்து வைப்பது ஆகிய வேலைகளை இரவே செய்து முடித்து விடுங்கள். வெளியே செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சூரிய ஒளி நேரடியாக படும் இடத்தில் உட்கார்ந்து தியானம் செய்யலாம். யோகா பயிற்சிகளையும் மேற்கொள்ளலாம். காலை நேரத்திலேயே எழுந்து தோட்ட வேலைகளில் ஈடுபடலாம். காலை நேர சூரிய ஒளியில் நேரத்தை செலவிடுவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இயற்கையுடன் இணைந்திருக்கும் அந்த தருணங்கள் உங்கள் மனநிலை, ஆற்றல் நிலைகள் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வில் ஆழமான நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.